கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரி சகோதரிகளே, சகோதரர்களே, மகிழ்வோடு ஆண்டு பெருவிழா அறிவிப்பை உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமையான அன்னையின் அன்பு பிள்ளைகளே, 2025ஆம் ஆண்டு வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தின் புனித ஆரோக்கிய அன்னை ஆண்டு பெருவிழா சிறப்பு அறிக்கை. புனித கன்னிமரியாள் பிறப்பு விழா மற்றும் வேலைநகர் புனித ஆரோக்கிய அன்னையின் ஆண்டு பெருவிழாவிற்கு தொடக்கமாக இம்மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு திருக்கொடி பவனி கடற்கரை சாலையை சுற்றி வந்த பிறகு மாலை 6:45 மணிக்கு திக்கெல்லாம் ஒளிர நோக்குவோர் மனம் குளிர பெரும் புகழ்பாடும் பேராலய மணிகள் இன்னிசை முழங்க.
Laudate Domino omnes gentes, laudate eum omnes populi. Quoniam confirmat et super nos misericordia eius, et benitas Domini manet in aeternum. Gloria Patri et Filio et Spiritui Sancto, sicut erat in principio et nunc et semper et in saecula saeculorum. Amen.
இறைவனின் அருளாலும் அன்னையினுடைய இறை ஆசீராலும் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.